ஸ்ரீநகர் வரைக்கும் நான் பிளான் பண்ணியிருக்கேன். 645 ரூபா ஃபஸ்ட் டைம் என் பைக்குக்கு டோல் எடுக்கிறேன்.
மக்களே, இவ்வளோ தூரம் வந்து சம்பவம் ஆயிடுச்சு. அதர் சைடு ஆஃப் delhi இங்கே தங்கியிருக்காங்க. இதுதான் வீடே அவங்களுக்கு.
இந்த மலை தெரியுது உங்களுக்கு? என்ன மலைன்னா குப்பை மலை. ஜம்மு காஷ்மீர் பார்டர் இது. Dhana Vlogger. ஆக்சுவலாக எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி 18th, அதாவது இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் நான் ரூமில் தங்கியிருந்த நைட்டு ஒரு கன்றாவியான ரூமில் தங்கியிருந்தேன். ஆக்ராவில் சைத்தன்யா இன்னுன்னு ஒன்று இருக்குது, சரியா? என்னாலும் சரி இந்த பக்கம் வந்துடாது. எங்கேன்னா பேரஸ் பேல்ஸ் மால்னு ஒரு மால் இருக்குது, அதுக்கு எதிர்த்தாப்புல இருக்குது. அங்கே வந்துடாதீங்க. ஒஸ்ட்டு ரூம். பசங்க ஓகே, வேறு வழி இல்லைன்னா வந்தாங்களா. மற்ற எனக்கு கப்புள்ஸ்க்கோ இந்த ஒன்றா வர எனக்கு செட் ஆகாது. மோசமான ரூமு. சரி, அதை விடுங்க. ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக போய் குளிச்சுட்டேங்க. நிஜமாக குளித்தேன், மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியாது. எல்லாம் ரெடியாகி மேக்கப்லாம் பண்ணியிருந்தால் ஃபுல்லாக வந்து வேர்த்து ஊற்றி நாறிடுச்சு. ஏன்னா வண்டி ரெடி பண்ணிருந்த வரைக்கும் ஃபுல்லாக எடுத்து வச்சு இது பண்ணுறதுக்குலேயுமே இதாயிருச்சு. வண்டி நாரி கிடக்குது. வாட்டர் வாஷ் பண்ணலான்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சரி ஓகே. இன்றைக்கி நம்ம ஆக்சுவலாக நம்ம எங்கே போகிறோம்னா பிளான் ஸ்ரீநகர் வரைக்கும் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸ்ரீநகர் வரைக்கும் கிட்டத்தட்ட இங்கேருந்து 1000 கிலோமீட்டர் வரும் ஸ்ரீநகருக்கு. பார்ப்போம் நம்ம எவ்வளோ கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஓகே, திங்ஸ் எல்லாம் வச்சு நைட்டு கொஞ்சம் நல்லா தூங்கினா பரவாயில்ல. சரி ஓகே கைஸ், அப்படியே கிளம்புவோம். மற்றதெல்லாம் போகிற வழியில் நான் சொல்கிறேன். சரி ஓகே கைஸ், சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் வச்சு ஃபாலோ பண்ணி அப்டேட்ஸ்லாம் வரும். வாங்க கைஸ் போகலாம்.
ஃபைனலி ரூம் விட்டு வெளியே வந்து கிளம்பியாச்சு, பைபாஸ் ஏறியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் நான் கரெக்டாக 6:40க்கு ரூம்லேருந்து வெளியே வந்தேன். பைபாஸ் பிடிச்சாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு 1000 கிலோமீட்டர் இருக்குதுங்க. ஓகேவா? டைமிங்லாம் சொல்லவே முடியாது, பார்ப்போம். நைட்டு இருட்டுறதுக்குள்ளே போகிறது தான் என்னோடய கணக்கு. அதுக்குன்னு போயிட்டு ரொம்ப நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது டைமு. அதே தான் 7 மணி. ஏன்னா அது வந்து ரொம்ப ஹில்ஸ் சைடாக போயிடும். ஸோ மேபி எனக்கு தெரியல சரியா. ஏன்னா வந்து நிறைய வீடியோஸ் பார்த்தேன், ஆனால் வந்து நான் தெளிவாக பார்க்கல. ரூம் எது முக்கியம், அங்கே என்ன நடக்குது, அப்புறம் அப்டேட்ஸ் இது மட்டும் தான் பார்த்தேன். ஏன்னா வந்து நான் போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்க்கணும், எனக்கு அது பிடிக்கணுன்றதுக்காக நான் வேறு எந்த ஒரு அப்டேட்டுமே வச்சுக்காம பிளான் இல்லாமல் ஆக்சுவலாக வந்திருக்கேன். அதுதான் ரியல், அதுதான் உண்மை. ஓகேங்களா? பிளான் பண்ணால் கண்டிப்பாக அது மாதிரி எனக்கு நடக்காது. நான் பிளான் பண்ணிட்டாலே அது ஏதோ நடந்துரு. நான் அதுக்கு பயந்துட்டே தயவு செஞ்சு பிளான் பண்ணாத, இந்த இதாவது இங்கே போகணும் அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்க அப்படிங்கிறது. ஓகேங்களா? இப்போ லேலேருந்து delhiலேருந்து லேக்கு 2 டேஸ் கனெக்ட் பண்ணேன். அதே மாதிரி 2 நாள் ஆயிடுச்சு. அங்கே ஒரு 3 டேஸ்.
ஓகேங்களா? 3 or 4 days அங்கே வந்து explore பண்ண போகிறோம். அதுதான் கணக்கு. அப்புறம் நம்ம ஹைவே ஏறிட்டோம். இது என்ன ஒரு ரோடுனா மேன் போட்டு சார்ஜ் ரோடுன்னு சொல்லி இங்கே எக்ஸ்பிரஸ் ஹைவே இது. ஆனால் எனக்கு ஒரு ரோடு ஒன்று இருக்குது, எந்த ரோடு எனக்கு சரியாக தெரியல. அந்த ரோட்டில் வந்து பைக்கில் போகக்கூடாது அப்படின்னு எனக்கு தெரில. இந்த கூகுள் மேப் பார்த்தா கூட்டுமே எங்கேயாவது மாட்டி விடுமே என்னன்னு தெரில. பார்ப்போம். 985 கிலோமீட்டர் பேலன்ஸ் இருக்குது மக்களே. கரெக்டாக 6:40 வண்டியை எடுத்தால் 20 நிமிஷத்தில் கிட்டத்தட்ட எவ்வளோன்னா ஜஸ்ட் ஒரு 15-20 கிலோமீட்டர் தான் வந்திருக்கேன். ஏன்னா உள்ள ஊருக்குள்ளே வந்தேன்ல. செல்லக்குட்டி லாராமா லாராமா. சரி ஓகே, அடுத்த ஃபியூல் பிரேக் தான் ஒன்று. அங்கே போய் நின்றுட்டு ஏதாவது சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ரெஸ்ட் எடுக்க வேண்டியதில்லை, சாப்பிட்டு டக்கு டக்குன்னு கிளம்பிட வேண்டியது தான். யோ பைக்குக்கு, யோ பைக்குக்கு டோலுக்கு எத்தனாச்சி?
कहाँ जाना है?
ஆ
कहाँ जाना है? नोएडा।
ஆ ladakh ladakh ladakh
245।
245. My God, 245 ரூபா. ஃபஸ்ட் டைம் என் பைக்குக்கு டோல் எடுக்கிறேன். வேற மாதிரி வேற மாதிரி. இது நொய்டா மேலே டாப் வரைக்கும் போகல. அந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேல வந்து பைக்ஸ் அலோடு கிடையாது. ஆனால் டோல் எடுத்துட்டோன்னா நம்ம வாட்டுக்கு ஒரு பிரி பிரின்னு பிரிக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நான் நொய்டா வரைக்கும் எனக்கு ஃபுல்லாக இந்த எக்ஸ்பிரஸ் ஹைவே தான். இன்கேஸ் எங்கேயாவது கேட்டாலும் நான் இந்த இதை எடுத்து பாஸ் காமிச்சிட்டா போதும், யாருமே கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி இது நல்ல விஷயம் தான். நான் ஊருக்குள்ளே போய் முக்கிட்டு கிடக்கிறதுக்கு எனக்கு எவ்வளவோ பரவாயில்லையே. கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டருக்கு இந்த ஹைவே தான். Okay, super super super. வேற வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் வெறும் 25 நிமிஷத்துலையா வந்திருக்கேன். 25-30 நிமிஷத்தில் வந்திருக்கேன் கரெக்டாக.
ஏன்னா இங்கே நீ அவுட் விட்டால் பைபாஸ் பண்ணி 170 கிலோமீட்டருக்கு இறங்க முடியாது. அதனால் இப்போயே அடிச்சுக்கலாம். வண்டியில் சுத்தமாக பெட்ரோல் இல்லை, அதான் அடிச்சிட்ருக்கேன். போய்ஸ் இங்கே வந்து பெட்ரோல் 94 ரூபா தான் கைஸ். பரவாயில்ல. நல்லபடியாக இங்கே இருந்துருடி. பிரேக் எடுத்தேன். ஃபியூல் அடிச்சுட்டு வர்ற வழியில் அந்த கேமரா உடைந்து பிஞ்சிச்சுன்னு சொல்லி ஒரு அணப்பாடு வாங்க வந்தேன். அணப்பாடு வாங்கிட்டு பக்கத்துலேயே ஒரு டீ கடை இருந்துச்சு. ஒரு டீயை போட்டு ஒரு கச்சோடி ஒன்று சாப்பிட்ருக்கேன். சரி சாப்பிட்டு அப்படியே கன்டினியூ பண்ணலாம். இப்போ வந்து சாப்பிட்டா கொஞ்சம் தூரத்துக்கு பயப்பட வேண்டியதாக அப்படியே போயிட்டே இருக்கலாம், நிற்காம அப்படின்னு இருக்காங்க.
ये नमक है क्या?
டேஸ்ட் எனக்கு எதுவும் மென்ஷன் ஆகலை. ஓகே, நல்லா இருக்கணும். ஒரு இப்போ பரவாயில்ல. அது இந்த மசாலா சேர்த்து சாப்பிடும்போது அந்த மாதிரி சாப்பிட தெரியாது. ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் புதுசாக சாப்பிட்ற மாதிரி கச்சோடி. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா யமுனா எக்ஸ்பிரஸ் ஹைவே, அதில் தான் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டர் லென்த்து. நம்ம ஒரு 50 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர் பேலன்ஸ் இருக்குது. ரோடு வேறு லெவலில் இருக்குங்க. ஒரே ரோடே விட்டு பிரித்தா பிரி, சரியான பிரி, வேறு லெவல் போயிட்டுருக்கு. சரி வாங்க அப்படியே போவோம்.
காய்ஸ் செகண்ட் டோலு இங்கே வந்துட்டு அங்கே எடுத்ததை நம்ம காமிச்சாலே போதுமாமா. ஸோ அதை காமிச்சேன். இன்னும் எடுத்து வச்சு இன்னும் ஒரு பக்கம் இருக்கும், அங்கேயும் போய் இது மாதிரி காமிச்சிட்டோம்னா அவன் கொடுக்குறதே 100 தான் கொடுக்குறான். ஸ்பீடு கொடுக்குறதே 100 தான் கொடுக்குறான் மினிமம் ஸ்பீடை. வேற மாதிரி வேற மாதிரி
கீழே கீழே தேர்டு லேனு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த எக்ஸ்பிரஸ், அதாவது யமுனா ஹைவே எக்ஸ்பிரஸ் வந்து முடிஞ்சிச்சு. வேற மாதிரி இல்லை. உண்மையாலுமே 6:45க்கு வண்டி எடுத்தேன்னா அங்கே இங்கேயும் சாப்பிட்டு கீப்பிட்டு அடிச்சிருச்சு. இப்போ மணி 9:45, கிட்டத்தட்ட 7, 7:45, 8:45, 9:45, கிட்ட 3 மணி நேரம். மொத்தம் எவ்வளோ வந்திருக்குன்னா 150, 160 கிலோமீட்டர் தான் வந்திருக்கா 3 மணி நேரத்தில். அங்கே அங்கே நின்று நின்று டீயை குடிச்சு ஒரு டைமு ரெஸ்ட் ரூம் எல்லாம் போய் அப்படி இப்படி எல்லாம் முடிச்சு இப்போ 3 மணி நேரம் ஆகி போச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா எனக்கு பேலன்ஸ் 850 கிலோமீட்டர் இருக்குது. எதுக்கு? ஸ்ரீநகருக்கு. இப்போ மணி 9:45. காய்ஸ் நான் இப்போ இருக்கிறது நொய்டாவில் இருக்கேன். மக்களே இவ்வளோ தூரம் வந்தது சம்பவம் ஆயிடுச்சு. அந்த இடத்துல அது வந்து இந்த எக்ஸ்பிரஸ் ஹைவே ஆமாம், அதில் பைய டூ வீலர்ஸ் not allowed ஒரே இடத்துல முடி விட்டானுங்க. சை நான் திரும்பி ஒரு 20 கிலோமீட்டர் வெளியே போகணும். இப்போ நான் delhi போய் தான் போக போகிறேன். மீண்டும் நான் delhi போகாம பைபாஸில் போயிடலான்னு பார்த்தேன். ஆனால் இது இப்படி ஒரு இதுக்கு சத்தியமாக எனக்கு தெரியாது. மீண்டும் நொய்டா போய், நொய்டாக்குலேருந்து delhi போய், delhi யிலேருந்து அப்படியே அவுட்ரு. காய்ஸ் இந்த ரோட் பார்த்தீங்கன்னா நொய்டாலேருந்து delhi போகிற ரூட்டு, அதுதான் போயிட்டு. உண்மையாலுமே சொல்ல போனால் தரம் ரோடு. எனக்கு மட்டும் அந்த ரோடு ஓப்பன் எனக்கு தெரியல. நான் வந்து இந்த காரோட கூகுள் மேப்பில் வந்து காரோட இதில் வச்சு நான் ஓட்டிகிட்டு இருந்தேன்னா, ஸோ அது வந்து அன்றைக்கி கூட்டிட்டு போய் அப்படி விட்டுருச்சு. எனக்கு ஒரு ஐடியா இல்லை. அப்புறம் போயிட்டு திரும்பி அதே மாதிரி போயிட்டு அங்கேருந்து 4-5 கிலோமீட்டர் திரும்பி யூட்டன் போட்டு வந்து மறுபடியும் இப்போ போகிறேன்.
மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:30 ஆயிடுச்சு. இன்னும் எனக்கு எவ்வளோ இருக்குன்னா 815 கிலோமீட்டர் இருக்குது இன்னைக்கு ஓட்டுறது. காய்ஸ், அந்த சீதாராம் கோயில் ஒன்று கட்டணும்னு சொன்னாங்கல்ல, அந்த கோயில் வேலை நடந்துட்டு இருக்குது காய்ஸ். அது வேற மாதிரி இருக்கு. ஐயோ, ஒரு பேர் டக்குன்னு வாயில் வர மாட்டேங்குது காய்ஸ்.
அந்த அயோத்தியா சம்திங் ஏதோ ஒன்று கைஸ், அந்த கோயில் இது கட்டிட்டு இருக்காங்களா, அது அதுக்கு வேற லெவலில் இருக்குல்ல. இங்கே நிஜத்தில் பார்க்க சூப்பராக தெரியுது, அழகாக தெரியுது, நல்லா இருக்கு.
Guys, other side of Delhi இங்கே தங்கியிருக்காங்க. இதுதான் வீடே அவங்களுக்கு. ஃபுல்லாக இது ஆக்கிரமிச்சு தங்கியிருக்காங்க. ஃபுல்லாக தண்ணிக்காக இதை வச்சுட்டு நிற்கிறாங்க. லாரி வருது. அப்பா, ஏய், நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன் இல்லைன்னு சொல்ல, ஆனால் இந்த அளவுக்குலாம் ஒஸ்ட்டாக இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கல delhi. பாரு, இதுதான் உங்களுக்கு வீடு. சும்மா ஒரு குட்டி குடிசை மாதிரி போட்டு அதில் இருக்காங்க. கரண்ட்டும் கிடையாது, எதுவும் கிடையாது. இங்கே பாருங்க. ஐயோ என்னயா கைஸ், அங்கே எதிர்த்தாப்புல ஒரு மலை தெரியுதா? நல்லா பார்த்துட்டீங்களா? ஆக்சுவலாக அது மலை இல்லை, அது ஒரு குப்பை கிடங்கு. எப்பா, ஏ என்ன இப்படி குவிச்சு வச்சிருக்கீங்க மலையாட்ட? அது மலைங்க, அது மேலே ஒரு ஜேசிபி இத்துன்னு எனக்கு தெரியுது. ஐயோ என்னயா இப்படி குப்பை சேர்த்துறீங்க?
இந்த மலை தெரியுது உங்களுக்கு? என்ன மலைன்னா குப்பை மலை. இது ஃபுல்லாகவே delhiயோட மொத்த கழிவுகள் இருக்கிற மலை தான் இது. நல்லா பார்த்துக்கோங்க, லாரியெல்லாம் தள்ளிட்டு இருக்காங்க. அந்த இடம் சரியான நாத்தம் உண்மையாலுமே. நான் போய் சொல்கிறேன், மேலே பாருங்க, எத்தனை பறவைகள் பறந்துட்டு இருக்குன்னு. இப்போ நம்ம வந்து delhi விட்டு அவுட்ரு வந்துட்டோம். ஃபுல்லாக டிராஃபிக் தான் வந்துட்டோம். அப்படியே பைபாஸ் பிடிச்சி போக வேண்டியதுதான். இன்னும் பார்த்தீங்கன்னா 771 கிலோமீட்டர் இருக்குது எங்கள் ஸ்ரீநகர். அப்படியே வாங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்குள்ளேயும் மழை வந்துருச்சு. மழைனா தூறுது. சரி, நம்ம திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்குவோமேன்ட்டு எல்லாம் பேக் பண்ணிவிட்டு கைஸ் ஃபியூல் பிரேக் எடுக்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விலை 94 ரூபா தான். இப்போ எந்த ஊரில் இருக்குன்னா கார்குவாலி அப்படிங்கிற ஊரில் இருக்கோம் நம்ம.
இப்போது ஒரு நொய்டா, delhi இதெல்லாம் கிராஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் அவுட்ரு வந்தாச்சு. வந்துட்டு இப்போது ஒரு பெட்ரோல் ஃபியூல் பிரேக் எடுத்துட்டேன். எடுத்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போது நிலோஹேரி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு delhiயிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் பக்கம் நான் வெளியே வந்திருப்பேன். வந்துட்டு இங்கே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு போகலாம். ஏன்னா நிற்காம ஓட்ட காலையிலேருந்து ஒரு 300 சம்திங் கிலோமீட்டர் ஓட்டியாச்சு. சரி ஓகே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் சாப்பிட்டு அப்படியே கிளம்புறது தான். அப்பா டயர்டு இல்லை, பின்னாடி பழுக்குது, எரியுது, எப்படி சொல்கிறேன்னு தெரில.
அதுதான் சரி சாப்பிட்ருவோம். இது ஒரு தாபா, நியூ அஜ்மில் தாபான்னு சொல்லி ஒரு தாபாவில் நான் போய் சாப்பிட்றேன். வாங்க, என்னென்னு காமிக்கிறேன். ஆச்சு ஆக்சுவலாக என்ன ஆர்டர் பண்ணேன்னா பட்டர் ரொட்டி, அப்புறம் வந்து சன்னா மசாலா, அந்த ரெண்டும் ஆர்டர் பண்ணேன். ரேட்டு ஓவர், வேறு வழி இல்லை. சரி வந்தாச்சு சாப்பாடு சாப்பிடலாம்னு சொல்லி சாப்பிட்டேன். உன்னை அடுத்து அவ்வளோதான். உன்னை எடுத்தேன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 250 கிலோமீட்டர் தான் நான் போகணும். போயிட்டு தான் நிறுத்தணும். என்ன காரணம்னா அப்போ தான் போய் பெட்ரோல் அடிக்கணும். ஏன்னா அந்த கேப்பை நான் யூஸ் பண்ணிக்கிட்டா தான் நிறுத்தாமல் நான் போக முடியும். அதுக்காக தான் 250 கிலோமீட்டர் இப்போ நிறுத்தாமல் நான் போக போகிறேன். அடுத்த பங்கில் தான் ஸ்டாப்பு. சரி போவோம், முடிஞ்சளவு சீக்கிரம் போய் நீ சீக்கிரம் ரீச் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 650 கிலோமீட்டர் பக்கம் இருக்குது. நான் போய் தான் ஆகணும். சரி முடிஞ்சளவு கழுத்துவோம், பார்க்கலாம்.
போய் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு இப்போ கிளம்பிட்டேன். மணி கரெக்டாக 2 ஆயிடுச்சு. எக்ஸாக்டாக 2. 250 கிலோமீட்டர் நிற்காம போகணும், போகலாம். ஏன்னா 250 கிலோமீட்டர் என்ன கணக்குன்னா அடுத்த ஃபியூவல் பிரேக் அங்கே தான் எடுக்க போகிறேன். அதனால தான் அந்த கணக்கு. ஆக்சுவலாக இங்கே வந்து சாப்பிட்றதெல்லாம் தப்பு இல்லை. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டைம் பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே வந்து நான் வேறு 2 ரொட்டி வாங்கினேன். ரொட்டி வாங்கிட்டு அதுக்கு வந்து தனியாக கிரேவி வாங்க ஒரு சன்னா வாங்கினேன். மொத்தமாக சேர்த்து எனக்கு 300 ரூபா பில்லு. ஓகேங்களா? ரேட்டு தான் கொஞ்சம் காஸ்ட்லிங்க, கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே காஸ்ட்லி. கொஞ்சம் பார்த்து இருக்கிற இடத்துல கூட கம்மியாக பார்த்து வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா கிட்டத்தட்ட காலையிலேருந்து ஒரு 500 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் காய்ஸ். வேற மாதிரி வேற மாதிரி. இப்போது எங்கே இருக்குன்னா, எந்த ஊர்னா, இந்த ஊர் பேர் வந்து பிஜா அப்படிங்கிற ஊரில் இருக்கும். இது வந்து ஹரியானாவா, பஞ்சாபில் இருக்கிற ஏரியா விஜி. பஞ்சாப் உள்ள வந்துட்டு இப்போது சண்டிகர் தாண்டி சண்டிகர்லேருந்து பஞ்சாப் வந்துட்டோம் காய்ஸ். இப்போ நம்ம இருக்கிறது சந்தோக்புரா இந்த ஊர் பேர். அங்கேருந்து மெயினில் வந்து இறங்கி இப்போ ரைட்டில் எட்டு பதன்கோட் ரூட்டு போகிறேன். ரூட்டு பிடிச்சிட்டேன், பதன்கோட். வரும்போது ஒரு பக்கம் நிறுத்தி செயின் லூப் அடித்தேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தது 800 கிலோமீட்டருக்கு ஒருக்கா, அது ரெண்டையும் அடித்தேன். மறுபடியும் வச்சிருந்து 500 கிலோமீட்டருக்கு இருக்கா, அது ரெண்டையும் அடித்தேன். ஏன்னா சும்மா இஷ்டத்துக்கு வண்டி ஓட்டக்கூடாது இல்லை. மறுபடியும் வாங்கணும், அது முடிஞ்சுச்சு. இப்போ நாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாக் ஹக்கீம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கோம். இங்கேயே ஃபியூல் பிரேக் எடுத்துருவோம், ஏன்னா வண்டி துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. So I going to take a fuel break.
Power is normal.
Ah, normal normal.
Normal.
Yeah.
How much full?
Full full.
Maybe how much coming is 100 or 200?
Ah.
Okay.
ஆ, இங்கே 97 ரூபா பெட்ரோல்.
இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அடிக்கிறதுக்காக நின்னேன். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா கரெக்டாக நம்ம பஞ்சாப் மாநிலத்தில் பகுவார் அப்படிங்கிற இடத்துல இருக்கேன். இப்போ பெட்ரோல் அடிக்கிற என்ன அப்படியே அடிச்சுட்டு ஒரு டீயை போடலாம் அப்படின்னு இருக்கேன். உள்ளேயே வந்து ஆச்சு ஒரு டீ கடை இருக்குது. ஸோ அப்படியே டீயை குடிச்சிட்டு கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா டைம் வந்து 4:45 ஆச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1/4 மணி நேரம் சீக்கிரமாக அடிச்சுட்டு கிளம்பணும்னா ஒரு 7 மணி வரைக்கும் ஓட்டலாம். எவ்வளோ தூரம் போகிறோம் போகலாம். மேபி ஜம்முக்கு போய் ரூம் எடுக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுவோம் ஏதோ ஒன்று. சரி ஓகே காசு வாங்க. இன்னொரு 450 கிலோமீட்டர் இருக்குது. எங்கேயோ ஸ்ரீநகர் இருக்குது. எவ்வளோ தூரம் போக முடியுது? இன்னும் 200 கிலோமீட்டர் போகலாம் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு மேலே நடப்பது நடக்கட்டும். சரி ஓகே வாங்க போகலாம்.
சரி ஓகே கேஸ், நான் வரைக்கும் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தோம். Thank you bye G. Permission எடுத்தாச்சு. நம்ம லேக்கு 400 சம்திங் எனக்கு பே பண்ணேன். முக்கியமாக போகிறதில்ல. உம்லிங்களா போட்டிருக்க ஆப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். இன்கேஸ் அது வந்து ஓப்பனில் இருக்குது போகலாம் அப்படின்ட்டாங்கன்னா உம்லிங்களா கிளம்பிடுவேன். அப்படி இல்லை உம்லிங்களா போகாமல் அப்படியே திரும்புகிற மாதிரி பிளானு. ஃபஸ்ட்டு இன்னும் இது ட்ரிப்புக்கு இது பண்ணுவோம். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடியே இது லைசன்ஸ் வாங்கிடணும், சாரி பர்மிட் எடுத்துடணும். பர்மிட் எடுத்தாச்சு. இப்போ பர்மிட் பிரச்சனை இல்லை. ஒன்றும் இல்லைங்க. பர்மிட் எடுக்கிறது எப்படின்னா கேட்க டீட்டெயிலாக கொடுத்துட்டு நம்மளோட ஆதார் கார்டு மட்டும் என்ட்ரி பண்ணால் போதும், அவ்வளோதான். காய்ஸ் இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மாநிலத்தில் பிஷான்பூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். எங்கேயோ ஹில்ஸ் மாதிரி மேலே ஏறுது இறங்குது, என்னென்னு புரியல. பகல்னா தெளிவாக கணிக்கலாம், நைட்டில் ஏனத்தை இது பண்ணுறது. இது வந்து என்ன ஹில்ஸ்னால் தம்தால் அப்படிங்கிற ஒரு ஹில்ஸு. அப்பா எவ்வளோ தூரம் ஏறி இருக்கோமாப்பா, கீழே எவ்வளோ இதாக தெரியுது பாருங்க. வேற மாதிரி வேற மாதிரி. ஜம்முக்கு என்ன 103 கிலோமீட்டர் இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு ஜம்முல தான் போய் நான் ரூம் எடுக்க போகிறேன்னு நினைக்கிறேன். I think 9 மணினா அங்கே தான்.
இது பார்த்தீங்கன்னா ராயல் தோகா டைனசிட்டி, அதாவது மகாராஜா குலாப் சிங், 1792 1857. ஆக்சுவலாக இது பார்டர்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இத்தனை இது போட்டு வச்சுருக்காங்க உள்ள.
ஜம்மு அண்ட் காத்துவா, இந்த ஏரியா பேர் வந்து காத்துவா, ஜம்மு காஷ்மீர் பார்டர் இது. பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக 7:45. நம்ம டார்கெட்டுக்கு இன்னும் 90 கிலோமீட்டருக்கு கரெக்டாக. என்ன 9 மணி டார்கெட்டுக்கு 90 கிலோமீட்டர் போயிடணும் எப்படியாவது. எப்பா சாமி, ஏய் என்ன ரோடு தெரியுமா, வச்சு அடிக்குது போட்டு வெளுக்கு வெளுக்குன்னு. ஒன்றும் தெரியல, ஃபுல்லாக இருட்டு அந்த இடம், குழியும் குண்டுமா இருக்குது ரோடு. ஐயோ மறுபடியும் வந்துருச்சா. கொஞ்ச நேரம் சந்தோஷப்பட்டா சந்தோஷத்துக்கு எடுக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா 75 கிலோமீட்டர் இருக்குது என்னோடய டார்கெட்டுக்கு. அது டைம்னா என்ன 1 hour முழுசாக இருக்குது மக்களே, முழுசாக இருக்குது. சரி வாங்க பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு.
இப்போ வந்து நம்ம இனிமேல் போக போகிறது திங்க் ஹில்ஸ் ரோடுன்னு நினைக்கிறேன். இனிமேல் நைட் டைமில் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. Border roads organisation welcomes you. So
ஆக்சுவலாக இந்த ரூட்டில் கடைசி இன்னொரு 50 கிலோமீட்டருக்கு எந்த ரூம்ஸ் அவைலபிள் இல்லை அப்படின்ட்டாங்க. ஒரு பங்கில் கேட்டேன், அவங்க சொன்னாங்க. ஓகே கேட்டேன், சேஃபான ரோடாக போகலாம்ல அப்படின்னாங்க. சேஃப் தான் சேஃப் தான் அப்படின்னாங்க. அப்புறம் பிரச்சனை இல்லை, போய்க்கலாம். ஜஸ்ட் 50 கிலோமீட்டர். ஐயோ கண்ணு தெரிய மாட்டேன், இது வயசில் க்ளோஸ் பண்ணால் மோட்டர் ரோட்டாக இருக்குது. ஓ my God. Guys மணி பார்த்தீங்கன்னா இப்போ 9:10. ரோடு தான் மொரட்டு மோசமாக இருக்குது. ஃபுல்லாக வந்து லேண்ட்ஸ்லைட் ஆனது தான் இங்கே எல்லாமே. அதுவும் போக பெரிய ஒரு ட்ராபேக் என்னென்னா, என்னோடய சுத்தமாக நெட்ஒர்க் போயிடுச்சு. ஃபோனில் டவரே இல்லை. ஏதோ ஆஃப்லைன் மேப் டவுன்லோட் பண்ணி வச்சுக்காட்டி அதை
டைம் பத்தாச்சு. ஒரு 9:30 9:45 இந்த ரூமுக்கே வந்தேன். இது எங்கேன்னா கிட்டத்தட்ட நம்ம பதன்கோடு தாண்டி ஒரு 20-30 கிலோமீட்டர் தள்ளி உள்ளே வந்துட்டு எங்கேயும் செய்ய சொல்ல தெரில. இங்கே சுத்தமாக டவர் இல்லை, எந்த சிம்மும் வேலை செய்யலை. சிம்மு நான் வாங்கவும் இல்லை, நான் மட்டும் அசால்ட்டாக வந்துட்டேன். நான் இப்போ வந்து மாட்டிக்கிட்டேன் ஃபுல்லாக. ஏதோ இந்த ரூம் எடுத்துருக்கேன், ரூம் 1000 ரூபா, வேறு ஆப்ஷன் இல்லை. என்னால் ஹில்ஸ் இறங்கவும் முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. நைட் டைமில் ரோடு குழியும் குண்டுமாக இருக்குது. சரி வேறு ஆப்ஷனே இல்லை, தங்கியே பார்த்துக்கலாம் எதாவது காலையில் அப்படின்ட்டு தங்கியாச்சு. வந்து ரூம் எடுத்தால் இங்கேயே சாப்பாடு ஒன்று இருந்துச்சு, கன்றாவி தின்னு தொலைச்சு அவங்க அதுக்கு எவ்வளோ பில்லு போகிறான்னு காலையில் தான் தெரியும். சரி ஓகே, ஏதோ வந்தாச்சு, நம்ம தங்கியாச்சு.
ஓனர் ஒருத்தன் வந்தான் குடியார, இப்படி பஞ்சாயத்து அவன் என்ன ஏதோ பேசிகிட்டு இருக்கிறான், ஒன்றும் புரியல. அவன் என்ன பேசுறான் நான் புரிய மாட்டேங்குது, நான் என்ன பேசுறேன் அவனுக்கு புரிய மாட்டேங்குது. ஏதோ ஒன்று போயிட்டு இருக்குது. சரி, ஏதோ காப்பி ஆகிட்டு சார்ஜ் ஆகிட்டு இருக்கிறத எடுத்து வச்சு போட்டு காலையில் டக்குன்னு நேரத்தில் கிளம்பிடணும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடாக காலையில் எழுந்திரிச்சு கிளம்ப போகிறேன். முதல்ல போய் நான் சிம்மு வாங்கி ஃபோனில் போட்டுட்டு எல்லாத்துக்கும் கால் பண்ணால் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா யாருக்குமே நான் கால் பண்ணல. அந்த பையன்கிட்ட ஒரு பையன் இருந்தால் ஃபோன் வாங்கி என் ஒய்ஃபுக்கு மட்டும் கால் பண்ணி சொன்னேன். மற்ற யாருக்கு நான் ஃபோன் பண்ணல. இனிமேல் தான் ஃபோன் பண்ணி எல்லாத்துக்கிட்ட சொல்லணும். சரி, ஓகே கைஸ், பார்க்கலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், இந்த வீடியோ முடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் முடிச்சு பண்ண முடியும் அப்டேட்ஸ்லாம் வரும். ஓகே கைஸ், நான் பாயில் பார்க்குறேன்.